இங்கே பாருங்க, அது பாருங்க, அரியதெல்லாம் கல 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 சத்தமாக இருக்கணும். அந்த கடி விட மொறு மொறுப்பாக இருக்கணும். மற்றது இப்பவும் கேட்டவா, என் அக்கா கேட்டவாவாம் பிரான்ஸ்ல இருந்து தனக்கும் கொஞ்சம் பொருட்கள் வேணும், இங்கேருந்து பார்சலில் போக வேண்டாம், இவ்வளோ முடியும் சரிங்க. அப்போ நானே
போட்டுட்டு என்ன மாதிரி என்று சொல்லுங்க. ஹொலாந்துக்கும் பிரான்சுக்கும் எவ்வளவு வரும் 5 கிலோக்கு மேலே என்று கேளுங்க. அதுக்கு பிறகு நான் என்ன மாதிரி வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். அது என்னங்க அவருக்கு பிடிக்காது சொல்லியிருக்க மாட்டேன், பிடிச்சபடியே தான் உங்களை திருப்பி எடுக்கிறாங்க.
அது சரி, உண்மைதான்.
அப்பதான் நானும் எனக்கு தூளும் என்னோட இங்கே நாங்கள் போத்துல வர தூள் இப்ப சுற்றுவாங்க ஒரு அப்ப அது வயிறு எரிய பாக்குது.
ஒரு பொருட்களை எங்கிட்ட இருந்து வாங்கினோம்னு சொன்னால் அவங்க எங்களை சாப்பிட்டு பார்த்து அது டேஸ்ட்டுன்றது தான் அந்த சந்தோஷமான வார்த்தைகள் எங்களை சொல்லிவிடும். என்ன இல்லையென்றா போனே எடுக்க விட்டு போட்டுட்டு கை உள்ளங்கையில் வச்சு இங்கே தட்டி விடுங்க. அப்படி வேறு நல்லா பதமாக இறுகி வந்துட்டுது. ஆனால் முத குழச்சி வைக்க தண்ணியாக இருந்துருக்கு. வேணாம், நீங்களும் அந்த ரப்பர் மாதிரி ஒட்டுப்படணும். அப்படி வருதுன்னு சொல்லி வேறுங்க கரையில் தண்ணியில் விட கரையில் இதை நாங்கள் சில பேர் சீனியை விட்டுட்டு சுடு தண்ணியில் குழச்சி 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 எடுப்போம். இப்போ பதமாக நாங்கள் குழச்சி எடுப்போம். இதே நீங்களும் வீட்டில் கடக்கும் போது கொஞ்சம் அடுப்பை நல்லா லோவில்
முன்னோர்கள் முந்தி சொன்னது அந்த மாதிரி ஒன்று தானே.
வயிற்றை இழுத்து கொட்ட சொல்லுவீனா
என்ன என்ன கல்யாணம் கட்டினா கால் கட்டு, புள்ள பிறந்தா வாய் கட்டுன்றது மாதிரி.
வாய்க்க. ஓகே, இந்த பதம் ஓகே. பாருங்க, இது ஓகே. அரியது பத்துக்கு எப்போவுமே பெண்களாக குழந்தை பிறந்தோடனே வயிற்று பக்கமெல்லாம் தொஞ்சிடும். ஆனால் அந்த தொஞ்சதை நாங்கள் ஃபிட்டாக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்களும் சுகமாக இருக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த வீடியோக்கள் பார்க்குற நீங்கள் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுறீங்க. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு மனசு நோவுற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணினா ஒரு கவலையாக இருக்கும். என்ன
உங்களோட வீடியோ பார்க்குற வழி தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
உண்மைதான்.
உண்மைதான், இல்லைன்னா சந்தோஷமாவே இல்லை.
இல்லை, அவங்க சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. சந்தோஷமா இருக்கிறபடி தான் எங்களோட வீடியோ பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
சொல்லுங்க பாப்பா.
ம்,
சந்தோஷம் ஹாப்பி இல்லைன்னு சொல்லி சொன்னால் வீடியோ பார்க்குறதுக்கு மனம் இருக்காது. என்ன அவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்.
உண்மை உண்மைதான்.
பார்க்குறவ யாரா இருந்தாலும் பார்க்காத ஆக்கள் என்று சொல்லல, பார்க்குற எல்லாரும் மொத்தம் எல்லா மக்களுமே சந்தோஷமா இருக்கணும்.
அப்போ நாங்கள் சில வேளையில்
என்ன
அப்போ நாங்கள் போடுற வீடியோவில் ஒரு 5000 வியூவர்ஸ் வருதுன்னா 2500 பேர் தான் பார்க்கணும்னா அதில் 5000 2500 பேர் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கணும்.
வருத்தமாக இருக்கிறவையிலும் பார்க்கிறவன் என்ன காரணத்துக்காக சொல்லுங்க?
ம்,
தங்களோட கவலைகளை மறக்கணுமன்றதுக்காக.
உண்மைதான்.
என்ன உண்மையும் அதுதானே, கவலைகள் மறக்கிறோம். இன்றைக்கு கிருஷ்ணாண்ட வீடியோ பார்த்துட்டு சொல்லுவீங்கன்னா, அந்த வீடியோ பார்த்தோன்னே எங்களுக்கு இருக்க கவலையெல்லாம் அப்படியே பறந்து ஓடிடுமாண்டு. ஏண்டா அவன் கதைக்கிறது, சிரிக்கிற, பெம்பல் அடிக்கிறத பார்க்கல அப்படி இருக்கு. ஏன் எங்களுக்குமே அவன் வீடியோ பார்க்க அப்படித்தான் இருக்கிறது.
எப்போ வீடியோ எடுத்தாலும் இந்த நேரம் இந்த கோல் ஒன்று வந்தபடி தான் எனக்கு.
அதை அப்புறம் சைலண்டில் போடுங்க.
ம், சரி.
அப்போ முக்கியமான கூட ஆன்சர் பண்ணி கதைக்கும்.
அது கடையில் நடிக்கிறாங்களா?
கடையில் அடிக்கிறேன், டக்குனு கடையிலேருந்து அடிக்கிறாங்க.
இன்ஜின் எடுத்து கொடுக்கணும், உள்ளுக்க கடை எடுத்து கொடுக்க போகும்.
அப்படி இப்போ என்ன சொல்லுங்க, ஆரம்பத்தில் எங்களை காணக்க முன்னா கிருஷ்ணாவை தான் மோஸ்ட்டுக்கு கண்ட அவங்க அப்போக்க சொல்லுவாங்க, எங்களுக்கு மன ஆறுதலாக இருக்கும் அவன்கிட்ட வீடியோ பார்க்க. அதாலேயே நாங்கள் வீடியோ பார்க்க வழிகிட்டது. தொடர்ச்சியாக அவனில் ஒரு விருப்பம் வந்தது காரணம் எங்களோட வீடியோ என்ன ரீசனுக்காக பார்க்கணுமோ அது தெரியல. ஆனால் பார்க்கினோம், சந்தோஷமாக பார்க்கிறேன். இப்போ கிருஷ்ணாவை ஒத்து அவங்களோட கிருஷ்ணாண்ட ஃபேமிலி, அவங்களோட கிருஷ்ணாண்ட ஃபேமிலி ஏன்னா சௌரம் மண்ணியாக்கள் அப்படின்ற ரீசனில் அவங்க பார்க்குறாங்க. உண்மையில கிருஷ்ணா கண்ட அப்புறம் தான் எங்களை கண்டவங்க. ஆனால் அது ஒரு சந்தோஷமாக அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் ஒன்று எல்லா சகோதரங்கள்டைகளை கிருஷ்ணாவை பார்க்க எப்படி தங்களை பிள்ளையா பார்க்கணும் அதே மாதிரி தான் எங்களையும் பார்க்கணும்.
கண்டிப்பாக
அப்போ அப்படி இருக்க அவங்களும் எனக்கு இந்த வீடியோ பார்த்து போட்டு கமெண்ட் பண்ணிக்க ஒரு சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக அந்த முன்னோரோடும் வாழ்த்துக்கள், இன்னும் இன்னும் மேலே வளரணுமென்றைக்க எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி, இன்னொருவர் எங்களை தூண்டி விடுற மாதிரி என்ன அவங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்க எங்களுக்கு அந்த நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளைகளை ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்னும் இன்னும் நானும் அந்த மேலே மேலே வளரணும், நல்ல ஒரு இடத்துக்கு போகணும். நாங்களும் நிறைய இப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும் என்ன ஒவ்வொரு ஆசைகள் இருக்கு.
ஆசை இல்லாத மனுஷன் இல்லை,
அதான் ஆசைகள் இல்லைன்னு சொன்னால் அவங்க மனுஷர் இல்லை, உண்மையா இல்லையா?
தூக்கம் இல்லாத இரவில்லை.
அதுதான். அப்போ ஆசைகள் இருந்தால் தான் நாங்கள் எதையும் சாதிக்கலாம்.
ம்
அப்போ நாங்கள் எங்களோட ஆசையும் கனவுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எனக்கு கை கொடுக்கும் என்று நம்புகிறேன். அதுவும் எனக்கு சமையல் தொழில் எனக்கு பிடிச்ச விருப்பமாக செய்கிறது. சமையல் தொழிலை விட நான் சமையலை விருப்பமாக செய்வேன், நேசித்து செய்வேன். அப்போ அது விரும்பி நேசித்து செய்கிற தொழிலாக நான் அதை செயல்படுத்திக்கல, அது எனக்கு இன்னும் கை கொடுக்கும் என்று நம்புகிறேன்.
கண்டிப்பாக. சார், இன்றைய நாளில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்ன்றதுக்கு முன்னாடி
எங்களோட வீடியோ பார்க்க முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இன்னும் இன்னும் சப்ஸ்கிரைப்பை நாங்கள் கூட எதிர்பார்க்குறோம். இந்த சேனலில் நிறைய சப்ஸ்கிரைப்பை வர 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 நான் போடுற வீடியோ வியூவர்ஸ் கூடுதலாக கூடிக்கொண்டு போகும்.
மகிழ்ச்சி, உடம்பும் கொஞ்சம் குறையுது சந்தோஷத்தில்.
ஓ அந்த அப்படி உடம்பு இன்னும் குறையல, உடம்பு குறைக்கிறதுக்காக முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கிறேன். சரி, காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் மாதங்கள் போய்க்க சர்மியில் எதுவும் வித்தியாசம் இருந்தால் நீங்களும்
மாதங்கள் போக போக கோலங்கள் மாறும். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் எல்லாரும்.
கோலங்கள் மாறும் என்றுட்டு ஆகலும் இதாக போக போகிறது இல்லை. அந்த உடம்பு குறைக்கணும்ன்றது எனக்கு அந்த பல நாள் ஆசை. அப்போ நான் தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். என்ன மற்றாக்கள் சொல்லிட்டு சர்மி நீ இப்படி செய்யணும், நான்
எல்லாத்துக்கும் நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு பசி என்றால் நீங்கள் தான் சாப்பிட வேணும்.
சாப்பிடணும், தீத்தி விடுவினோடு பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு தண்ணி விடாண்டா நீங்கள் தான் குடிக்க வேணும். உங்களுக்கு வருத்தம் வேண்டாம் நீங்கள் தான் குளிசை போட வேணும்.
அது சரி.
உங்களுக்கு உடம்புன்னு சொன்னால் நீங்கள் தான் குறைக்க வேணும்.
அப்போ என்னோடையும் ஒரு சில அக்காக்கள் எடுத்து கதைச்சது, வெயிட் குறையிறண்டா என்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இயற்கை நல்ல சாப்பாடை கண்ட்ரோல் படுத்தி அதுக்கு என்ன மாதிரி செய்யணும்.
அப்படித்தானே?
அப்போ எனக்கு நானும் இப்போ உடம்பு குறைக்கிறத பற்றி கொஞ்சம் காலமாக என்ன சொல்லுங்க, ஒரு எனக்கு அது என்ன சொல்லுங்க, ஒரு கோச் இல்லாமல், இப்போ கோச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு யாரும் இல்லாதபடி எங்களோட இஷ்டத்துக்கே நாங்கள் செய்கிறது அப்படியா அது அந்த சரியான முறையில் எனக்கு உடம்பு குறையிற மாதிரி தெரியல.
நான் இல்லாமல்
இப்போ அவங்க எடுத்து கதை கேட்க அவங்கள நான் கோச்சுன்னு சொல்ல அவங்க என்ன நினைக்கிறேன், ஆனால் ஒரு கோச் மாதிரி அவங்க தங்களோட அனுபவத்தில் சொல்லி நம்ம என்ன தானும் இப்படித்தான் நம்ம என்ன சொல்லுவாங்க விரக்தி அப்படி அந்த வீடு
முதல் குறைச்சி சொத்தியா போயிட்டு விடும் கோச் இல்லாமல்.
அப்படி அண்டில அவ சொல்லிச்சுன்னா தானும் இப்படித்தான் அவ உடம்பண்டைக்குள்ள யாரும் கிண்டல் பண்ணிக்கல ஒரு விரக்தி என்ற மனசுல வரும் என்ன அது அந்த என்ன செய்யலாம் இப்படி என்னால் உடம்பை குறைக்கணுமெண்டு அப்படித்தான் தான் இயற்கை முறையிலேயே இப்போ எப்படி சாப்பாடை கண்ட்ரோல் படுத்தணும், என்னென்ன சாப்பாடை நான் எடுக்கணும்
எனக்கு வந்து இப்படி ஒரு அக்கா கமெண்ட் பண்ணினவா, நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை சர்மியை பார்த்துட்டு சில வழியில் அது நான் உண்மையாக அதை கையே விட்டுட்டேன். அந்த அக்கா சொல்லி சொல்லி தான் நான் கை விட்டேன். நான் ரெண்டே சொல்கிறேன் திரும்பவும் அது என்னென்னு சொல்கிறது, முந்தி சொல்லுவேன் நான் குண்டு குண்டு என்று.
எனக்கு சொல்ல வேண்டாம் நீங்கள்.
அது இப்போ சொல்கிறேன் இல்லை, நான் அந்த அக்கா சொன்னபடியால் அக்கா உங்களை சொல்ல கேட்டு நான் கமெண்ட்ஸில் எழுதியிருந்தீங்க, நான் அதுலேருந்து நான் அதை மறந்துட்டேன்.
அந்த
இன்றைக்கு இந்த
ஆனால் அந்த அக்கா எனக்கு சொன்னவா சரி என்னோட ஒரு அக்கா கதைக்கு சொன்னவா தன் ஹஸ்பண்ட் சொல்லி வேற அந்த கதவு நிலையை மாற்றணும் இன்னும் கொஞ்சம் சைஸாக பெருசாக போகிறோம்.
இது வந்து கமெண்ட்ஸில் எழுதியிருந்தவா அக்கா. ம்
அப்போ அந்த அக்கா என்னோட ஒரு அக்கா கதை கேட்க சொன்னவா தன் ஹஸ்பண்டு அவ்வளோ அதை கிண்டல் அடிக்கிறது இருந்து சம்டைம் இருந்துட்டு இப்படி சொல்லி வேற சொல்லி அதை ஒரு ஹேர்ட் பண்ணும் தானே.
நானும் சொன்னேன் அந்த பாதோட சுடைய காணும் கொண்டு பார்க்க சொல்லி.
ஆ ஏய்
சரி, அப்போ இப்படித்தான் போவோம் இன்றைய நாள் வாழ்க்கையும் இப்படி.
நான் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னால் விடியல் எழும்பி அந்த இதை அவிச்சு குடிக்கணும். அதை சொன்ன அந்த அக்கா முதல் சுகரை கட் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்டுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பட்டண்டு எல்லாமே சட்டண்டு நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன்னா சட்டண்டு இருந்தோடனே எனக்கு அந்த உடம்பு வந்து மனசு வந்துடும்.
ஐயோ, சுவரை குறைச்சோன்னு தலையெல்லாம் சுத்த பார்க்கும்.
சோறு இல்லை, சுகர் சுகர் ஆ அது சுத்தா அதுங்கிற மனசு தான் காரணம்.
சுவரான்னு சொல்கிறேன், தலையெல்லாம் சுத்த பார்க்கும். வந்து அத்தார் சுத்துகிறார், ஆசையத்தார் சுழறுகிறார்.
அப்போ சுகரை ஃபஸ்ட்டுக்கு குறைச்சிட்டு அப்புறம் சாப்பாடு எண்ணெயில் குறைப்போம். மற்றது டைம், மற்றது இது அந்த இது அந்த ஒரு டைமுக்கு இப்போ நாங்கள் இரவு சாப்பாடு ஒரு 6 மணிக்கு எடுக்கிற மட்டும் வையுங்க. 6 மணிக்கண்டா அடுத்த நாள் 8 மணி மட்டும் எந்த சாப்பாடுமே எடுக்கக்கூடாது. அப்படி செய்தாலே உடம்பு குறையும் மட்டும் சொல்லுவேன். அப்படி கொஞ்ச நாள் செய்ததுக்கு எனக்கு ஒரு கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சு நான் அதை அப்படி விட்டுட்டேன். ஏன்னா அந்த டைமுக்கு இப்போ 6 மணிக்கு நான் சாப்பிடணும், அந்த டைமில் டியூஷனுக்கு ஏற்ற போகணும், அதுக்கு முன்னே சாப்பிடணும் வேண்டாம். அந்த டைமில்
ஆனால் டியூஷனுக்கு ஏற்ற பிறகு சைக்கிளில் போனால் இன்னும் இல்லை.
சைக்கிளை நான் தனியாக போல ஏற்றி ஓடிடல. அதனால
சரி, அது என்ன, அதை ஏற்றி ஓடுறதான் இது என்ன இது களைச்சா தான் உடம்பு குறையும்.
அது கலைக்கும் சும்மாவே விளையாட்டு பிள்ளைகளை கலைக்கு வண்டியில் காலையில் நோவும் நாளைக்கு அடுத்த நாள் இப்படி வேலை செய்யலாம் போயிடும்.
அது பழைய தெரியுது.
அது என்னன்னு சொல்லிச்சுன்னா உடம்பு நாங்கள் வெயிட்டு இன்னும் ஒரு ஆளை பின்னுக்கு வெயிட்டை போட்டு கொண்டு இழுக்க நான் வெயிட்டை தூக்கி இழுக்கிற மாதிரி கிடக்கும்.
ம்
எனக்கு அம்மா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓடணும்.
கஷ்டப்பட வேணும்.
அப்போ கொஞ்சம் வாக்கிங் மற்றது சைக்கிள் அப்படி கொஞ்சம் எக்ஸசைஸ்கள் செய்யணும். என்ன
ஆனால் அது மேல் சொல்லப்போனால் சர்வீஸ் செய்கிற வேலைக்கு ஓகே. என்னென்னு சொல்கிறது, செய்கிற வேலைக்கு உடம்பு குறையிறதுன்ற மாதிரி தெரியல. ஆனால் என்ன வீட்டில் வேலை, நாங்கள் இதை விட்ட பயிற்சி வேணும் போல தான் இருக்குது.
பயிற்சி இதை விட பயிற்சி எக்ஸசைஸ் என்னன்னா, நாங்கள் அந்த உடம்பு கூட கொஞ்சம் எக்ஸசைஸ்களை கூடுதலாக அந்த குழந்தைகள் பிறந்த அப்புறம் எல்லா பெண்களுக்கும் முக்காவாசி பெண்களுக்கு உடம்பு வைக்கிறது காரணம் இதுதான்.
அதுதான்.
என்னன்னா நாங்களும் எங்களோட உடம்பை கவனிக்கிறதில்லை. இப்போ ஒரு குழந்தை பிறந்த அப்புறம் நாங்கள் செய்ய வேண்டிய எக்ஸசைஸ் இருக்குது, அதுகளை செய்யாவிட்ட உடனே எங்களோட வயிறு என்ன செய்யும், தொஞ்சு போய் இருக்குது.
அது ஆம்பளைகளுக்கு இல்லையோ?
அப்போ நாங்கள் சாப்பிட ஊதும்.
ஆம்பளைகளுக்கு இல்லையோ கேட்குறேன்.
நீங்கள் குழந்தையில போடுறீங்களா? இல்லை,
அவையில் அப்பா ஆயினோடனே அவைகளுக்கு இல்லையோ பயிற்சி
அவைகளுக்கும் தொப்பை விழுகுது. அதே என்னன்னு தெரியல, அது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் சொல்லுங்க ஏன் அவைக்கு தொப்பை வருதுன்னு.
இல்லை உங்களுக்கு?
எங்களுக்கு வர்றதுக்கு அது ஒரு ரீசன். உண்மையில குழந்தைகள் பிறந்த அப்புறம் எங்கட நாங்கள் சாப்பிட சாப்பிட அதிகமாக குழந்தை பிறந்த அப்புறம் சாப்பிடுவோம். உண்மையில சாப்பிட்றதால தான் காரணம். அப்போ சாப்பிட என்ன செய்யுமானா அந்த தொஞ்சு போன இது அப்படியே அப்படியே வயிறு பலூன் மாதிரி ஊதிடும்.
ம்
அப்போ அதுக்கு நாங்கள் தொஞ்சு போனோடனே என்ன செய்யணுமாண்டா எக்ஸசைஸ் செய்யணும். எங்களுக்கு டாக்டர் சொன்னவங்க தான், நீங்கள் 11 முடிய எக்ஸசைஸ் செய்யுங்க இப்படி இப்படி. நான் அந்த டைமில் செய்யலை, ஏன்டா அவ்வளோ வலியாக இருக்கும். நாங்களும் அதை பிள்ளைகள்ன்ற இதுகளோட நாங்கள் எங்களை கவனிக்க விட்டுட்டோம்ல, அதுதான் பிரச்சனை.
அதுதான்.
இப்போ ஒரு மெல்லிசா இருக்கிறனவைக்கு அதுக்காக மெல்லிசா இருக்கிறாங்களுக்கு உடம்பு குழந்தையை பெற்றிருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு உடம்பு இல்லைன்னா அது அவங்களோட உடம்பு வாசி என்ன.
ம்
ஆனால் எப்போவுமே பெண்களாக குழந்தை பிறந்தோடனே வயிற்று பக்கமெல்லாம் தொஞ்சிடும். ஆனால் அந்த தொஞ்சதை நாங்கள் ஃபிட்டாக்கணும் வேண்டாம், குழந்தை பிறந்த டைமே எக்ஸசைஸ் செய்யணுமா. அவங்க சொல்லுவீங்க மெல்லிசானாக்களும் தங்களுக்கும் அந்த என்ன சொல்லுவாங்க பழைய மாதிரியான வயிறு இல்லை உடம்பு இல்லையேன்னு சொல்லுவீங்க.
ஆனால்
நம்ம இந்த குழந்தைகள் பிறந்த அப்புறம் அதுக்கு நாங்கள் எக்ஸசைஸ் செய்தால் அந்த பழைய நிலைமைக்கு வருமா. நாங்கள் அதை கைவிடுறபடியத்தான் அதை உடம்பெல்லாம் தொஞ்சு போன மாதிரி வந்துடும்.
ஆனால் முன்னோர்கள் முந்தி சொன்னது அந்த மாதிரி ஒன்று தானே.
வயிற்றை இழுத்து கொட்ட சொல்லுவீங்கன்னா
என்ன என்ன கல்யாணம் கட்டினா கால் கட்டு, பிள்ளை பிறந்தா வாய்க்கட்டுன்றது மாதிரி.
வாய்க்கட்டோ
உண்மையிலேயே நான் கட்டின பிறகு அப்படியே இதாகிட்டேன். அதே மாதிரி இப்போ பிள்ளை பிறந்த பிறகு வாய்க்கட்டுன்றதை நான் எவ்வளோ இனிப்பு சாப்பாடுகள் அப்படி இல்லை சாப்பிட்றேன். இப்போ அப்படி இல்லை தானே. என்ன எடுக்கிறது இல்லைன்னு எடுத்தால் மூணிக்கா விட மாட்டேன்.
இல்லை எடுக்கிறதே இல்லை இங்கே கிடந்தாலும்.
அப்போ எல்லாமே அப்படி கொடுத்துட்டே இருக்கிறாரு. அது உண்மை. ம் சரி, அப்போ இன்றைய நாள் வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைய நாள் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் கொஞ்சம் ஆரம்பம் தொடங்கிக்கல சமையல் வீடியோவில் சொல்லிட்டு அலண்டுறோம்னு நினைக்காதுங்க குறனே. இப்போ நாங்கள் மனசுக்கு நினைக்கிறத உங்களோட பகிர்ந்து கொண்டோம் ஒரு சில விஷயங்களை.
அது சந்தோஷமாக இருக்கும்.
தப்பாக நினைக்காது, தப்பாக நினைக்காதேங்கோ.
ம்
இப்போ நான் கதைச்சதுல எதுவும் தப்பு பிள்ளை சரின்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, நான் திருத்திக் கொள்கிறேன். குறை நினைக்காதீங்கவா. மற்றது இப்போ நான் தேவையான பொருட்கள் என்ன பொருள் இன்றைக்கு ஒரு சாப்பாட்டு ஐட்டம்னா ஒரு பலகார ஐட்டம் தான் செய்ய போகிறேன். என்னதுன்னு சொல்லிட்டேன்னா அரியதரை அரியதரை
அரியதரம். அரியதரம் ஆக்சுவலி ஒரு ஆளுக்கு பேர் இருக்குது அரியதரம்ண்டு.
அரியதரை சீனி பலகாரம்னு சொல்கிறவியா. அது கூடுதலாக இப்போ எல்லா ஃபங்க்ஷனுகள்லேயும் அது வரும். அது ஒரு முறுக்கு வர்ற மாதிரி பைத்த முடியாது. அப்போ நான் சொன்னேன் தானே உங்களுக்கு வீடியோவில் ஒவ்வொரு பலகாரம் நான் செய்து செய்து போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யோசனை இருக்கும், அதை செய்து பாருங்க. அப்போ அதை தான் இன்றைக்கு அரிய தரம் செய்ய போகிறோம். அதை என்ன தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு அது ரொம்ப 2-3 நாளாக கத்தி கொண்டு இருக்குது.
எங்களோட வீட்டை காங்கத்து அரை வரப்போகுது. அப்போ நான் மூன்று பேர் பெருமளோட.
தெரியல.
சரி, அப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம்.
தேவையான பொருட்கள் ஒரு கப் வெள்ளை பச்சை அரிசி ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இது நீங்கள் அரிய தரத்துக்கு தீட்டை பச்சை வேணுமென்னாலும் தீட்டை பச்சை சரி. நான் வெள்ளை பச்சைன்னா கொஞ்சம் வடிவாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமெண்டாக்கா ஒரு கப் வெள்ளை பச்சை, ஒரு கப் சீனி, இது ஒரு துளி வெள்ளை உப்பு கொஞ்சம் போடணும். என்ற இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக உப்பு எடுத்து வச்சுக்கேன், எண்ணெய் எடுத்து வச்சுக்கேன். இவ்வளோ பொருள்லாம் சீனி அரிக்கிறதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய பொருட்கள். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த அரிசியை மிக்சியில் அடித்து எடுத்துட்டு கொஞ்சம் குருணலும் எடுக்கணும். அரிசி மாவு எடுத்துட்டு சொட்டு குருணலும் எடுக்கணும். அப்போ நான் அரிசி மாவை அடித்து போட்டு தான் அரிச்சு எடுக்கல வேறு மேலே குருணம். அந்த குருணம் ஒரு குட்டி குருணம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பார்ப்போம். வாங்கப்பா, நாங்கள் மிக்சியில் அடித்து எடுப்போம்.
சாப்பிட வாரீங்களா?
பாடுங்க நாங்கள் பாடி போடுங்க.
மாமா தோப்புக்கு போறீங்களா? சிறகு செப்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன், மாமோய் சோறு சமைச்சிருக்கேன். மிக்சி வடியில் ஓகே.
ஏன் இந்த சத்தம் வருது?
அது வீல் ஃப்ரீயாக ஓடுது, லோட் பண்ணாமல்.
ஏன் அப்படி?
அடிபட்டுதோ அந்த சத்தம் தானே. அது மிஷின் வேலை செய்யாமல் வீல் தனியாக சுற்றுது ஃப்ரீயாக சுத்த.
ஏன் அப்படி சொல்லுது?
அது லோட்டு இல்லை தானே, லோட்டாட்டி அப்படி தான் செய்யும்.
பழுதா போகாது.
அழுதா போவாது. சர்மிக்கு ஒரு சந்தேகம், அதை டக்குன்னு கிளியர் பண்ணுற மாதிரினா இது உங்களோட வீட்டிலே உங்களுக்கும் சந்தேகமாக இருக்கலாம்.
புதுசாக எடுத்த மிக்சி பழுதா போட.
ஓகே சரி, இந்த சந்தேகத்தை இப்போ கிளியர் பண்ணுறேன். ஓகே,
வாங்கப்பா. சும்மா தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சும்மா போடும் நிப்பாட்டு விளங்கிட்டு சத்தம் நிப்பாட்டு நிப்பாட்டு. இது ஃப்ரீ, அதாச்சும் மோட்டர் வேலை செய்யலை, தனியாக வீல் மட்டும் ஃப்ரீயாக சுற்றுது.
இங்கே வந்த சத்தம்.
அதுதான் மோட்டர் மட்டும் ஃப்ரீயாக சுற்றுது, அதாச்சும் கரண்ட் போகாமல் சுற்றுது. சரி ஓகே,
இப்போ இதை ஃபுல்லாக அடிச்செடுப்போம்.
இப்போ அரிச்சு எடுத்துட்டேன். இதை ஃபுல்லாக அரித்து எடுத்து போட்டு தான் அந்த குறுநாள் குட்டி குட்டி குறுநாள் எடுக்கணும். இப்போ ஃபுல்லாக அரிச்சு எடுத்து போட்டு அந்த குறுநாள் என்னென்னு எடுக்க போகிறோன்னு சொல்லி காட்டுறேன். அரியறதுக்கு குறுநாள் கொஞ்சம் போடணும். அப்போ தான் அந்த கடிபடைக்கு அந்த குறுநாட்டை சேர்ந்த கடிபடை நல்லா இருக்கும்.
நேரம் போகுது எனக்கும்.
உங்களுக்கும் டைம் ஆகுது என்ன, டக்குன்னு குழச்சி வச்சுட்டு அப்புறம் 2 மணி நேரம் அப்புறம் தான் சொல்ல போகிறோம்.
ம் ஓகே.
சரி, அரித்து முடிச்சுட்டு நான் குறுநாள் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னேன், இந்த அரிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். சின்ன சின்ன குறுநாள், இந்த சின்னனாக இருக்கணும். இதைத்தான் நான் இதோட சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக சேர்க்க போகிறேன் குறுநாள்.
இப்போ கறிக்காலே போட்டிருக்கலாம்.
அதுதான் நீங்கள் சொல்லிக்கணும். நான் திருப்பி மறுக்க மிக்சியில் அடிச்சிடறேன். பெரிய பெரிய கட்டியாக கிடந்தது குறுநாள்.
ம்
அப்போ கொஞ்சமாக தானே சேர்க்கணும் நாங்கள். கொஞ்சமாக இல்லை, குட்டி குறுநாள். இங்கே பாருங்க, இவ்வளோ தூள் குறுநாளாக இருக்கணும். அது கொஞ்சம் பெருசாக இருந்தால் அரிச்சு. ஓகே, இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். சொட்டு உப்பு, அந்த இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக. கணக்க சேர்க்க தேவையில்லை, இல்லை எடுத்து காட்டும்.
உப்பு போட்டால் நீ எடுத்து காட்டுமோ?
எப்போவுமே இனிப்பு
அப்போ இல்லையா சீனி போடாங்க, உப்பை போடுங்க, நீ எடுத்து காட்டும்.
உப்பு போட்டுட்டு சீனி விட்டால் தான் சீனியை எடுத்து காட்டு பண்ணேன். அதுக்காக உப்பு தான் எடுத்து காட்டு. நீங்கள் தனியாக உப்பை போட்டுக்கிறேன்டா. சரி, இப்போ இனிமேல் நாங்கள் சீனி பானி காய்ச்ச போகிறோம். அதை எப்படி காய்ச்சிடோம்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இப்போ நான் சீனியை போட போகிறேன். ஒரு கப் சீனியை போட்டு அளவு தண்ணி விட போகிறேன். நான் இந்த ஒரு கப்புக்கு இந்த அளவு தான் தண்ணி விட போகிறேன். அளவாக விட்டு நல்லா பதமாக காய்ச்சி எடுக்கணும் சீனி பானி. நான் இந்த பதம் எப்படி என்று சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். சீனி பானி காய்ச்சி கொண்டு வருவீங்கள அந்த ரப்பர் மாதிரி ஒட்டுப்படணும். சரி, இப்போ நாங்கள் சீனி பானின்ற பதத்தை பார்ப்போமா எப்படி வருதுன்னு சொல்லி. வேணுங்க கரையில் தண்ணியில் விட கரையில் இதை நாங்கள் எடுத்து பார்க்கணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த பதம் ஓகே. அடுப்பாக ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் போட்டு குழைப்போம். சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் இதை குழைச்சி எடுக்கணும். சீனி பானியை சில பேர் சீனியை விட்டுட்டு சுடு தண்ணியில் குழைச்சி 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 எடுப்பேன். இப்போ பதமாக நாங்கள் குழைச்சி எடுக்கணும். காணாது கொஞ்சம் விடுவோம்.
என்ன குழச்சிட்டு வைக்கிறது இருக்காது.
இதை அப்படியே வைக்கணும் நாங்கள் கொஞ்சம். அப்போ தான் இருக்கும். அப்போ தான் நாங்கள் எடுத்து போட சுகமாக இருக்கும். சீனி பானையை அப்படி இறுகி வரைக்கல நாங்கள் பிறகு எடுத்து போடணும் எல்லாம். அப்போ இப்படியே நாங்கள் இனிமேல் வச்சு 2 மணி நேரம் விட போகிறோம். அப்படியே கொஞ்சம் இறுகி கொண்டு வரைக அப்படி பொரிக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, இப்போ நல்லா இதாக வடிவாக இறுகி வந்துட்டுது. இனிமேல் நாங்கள் சீனி பலகாரத்தை போட்டு எடுக்க போகிறோம். எப்படி பொரிச்சு எடுக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. 2 மணித்தியாலமாக விட்டேன் நான் இறுகிறதுக்கு, இறுகிட்டுது. இனிமேல் நான் இதை பொரிச்சு எடுக்க போகிறேன். வாங்க போகிறோம். இப்படி நாங்கள் அப்படி இதெல்லாம் உருண்டை மாதிரி போட்டுவிட்டு இப்படி கொஞ்சம் தட்டி விடணும். அப்போ தான் பொங்கி வரும். ஓகே, தட்டி விட்டுட்டு நாங்கள் இப்போ எண்ணெயில் போடுவோம். இப்படி ஒரு உருண்டையாக பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே நைஸாக தப்பி விடுங்க. ஓ வாரம், வெயிட் பண்ணுங்க. அப்படியே ஒண்டா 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 ஒட்டுப்படாமல் போடணும். என்னென்னு சொன்னால் அப்படி ஒட்டுப்பட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே உருண்டையை அப்படியே போட்டுட்டு கை உள்ளங்கையில் வச்சு இங்கே தட்டி விடுங்க. அப்படி பாருங்க, நல்ல பதமாக இறுகி வந்துட்டுது. ஆனால் முத குழச்சி வைக்க தண்ணியாக இருந்திருக்கும். என்ன நீங்களும் யோசிச்சிருப்பீங்க பிழைக்க போதுண்டு. ஆனால் சீனி பானி என்றபடி அது இறுகி வரும். இங்கே பாருங்க, இறுகி வரும். மற்றது இங்கே பாருங்க, பொங்கி கொண்டு வருகுது. என்ன அதை கொஞ்சம் இப்போ கரண்டி போட வேண்டாம், கொஞ்சம் வேகி கொண்டு வர நாங்கள் கரண்டி போட்டு பிரட்டி விடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி போட்டுட்டு நான் பிரட்டிக்க காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த பதம் ஓகே. ஆனால் கொஞ்சம் வெடிக்க பார்க்குற மாதிரி கிடக்குது. ஆனால் கொஞ்சம் அமர்த்தி அமர்த்தி போடணும். என்ன அந்த இதெல்லாம் வெடிக்கையில் அந்த ஒரு சிலது வெடிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா அது டக்கு டக்குன்னு பிரட்டணும். இப்போ ஓகே பாருங்க, ரெண்டாவது நான் போட்டது ஓகே. இந்த முதல் போட்டது தான் கொஞ்சம் அமர்த்தி தண்டையில் உள்ளடக்கு வடிக்க பார்த்துது. இப்போ ஓகே. ஆனால் நல்லா பொன்னிறத்துலேயும் பெறக்கூடாது. நான் முதல் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தேன்னா நல்லா பொன்னுறது. ஆனால் ஒரு கணக்கான பதத்தில் எடுக்கணும். அப்போத்தான் அந்த கலர் வடிவாக இருக்கும் பார்க்க. இப்போ கொஞ்சம் வேகி கொண்டு வர நாங்கள் எடுக்க சரியாக இருக்கும். ஓகே, இந்த பதம் ஓகே. பாருங்க, இது ஓகே. அரியதரத்துக்கு இந்த பதத்தில் அப்படியே எடுத்து எடுத்து வைப்போம். ஆனால் நல்லா ஊதி இதாக இருக்குது. நாங்கள் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்கேன்னு சொல்லி நான் இது பிச்சு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி உடைச்சு பார்க்க தெரியும். சில நேரம் அரிய நேரம் இறுகும், இறுகி கல் மாதிரி இருக்கும், கடிக்கவும் இல்லை 2-3 நாள் அப்படியும் வாரது. ஆனால் இது பதம் பிழைக்கல சரியாக வந்திருக்கு. நான் உடைச்சு உங்களுக்கு கட்டாயம் காட்டுறேன். ஃபுல்லாக பொரிச்சிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நான் எல்லாம் அரிய தரம் பொரிச்சு எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி முதல்ல ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். என்ன ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்கும். ஏன்டா குயிக்காக போட்டுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. கணக்கான உண்மையில் அரிய தரத்தில் அளவு நான் காட்டுறேன். இது ஓகே. என்ன இந்த அப்போ இது கொஞ்சம் பெருசாகும் போட்டுட்டேன் தட்டி. ஓகே, ஆனால் நெஞ்சு பாருங்க, அதுவே பார்த்தீங்களா அரியதெல்லாம் கல கல கலன்னு சத்தமாக இருக்கணும். அந்த கடி விட மொறு மொறுப்பாக இருக்கணும். என்ன உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இதாகும், வெளியிலேயும் மொறு மொறுப்பாக இருக்கணும். அரியதெல்லாம் ஒரு நாமனா எப்படியும் ஒரு 3 கிழமைக்கு வச்சு எடுக்கலாம். அரிய கிசப்பின்ல கட்டி இல்லாட்டி பொழுத்தில் அடித்து வச்சோம்னா அப்படியே இருக்கும். சரி, எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். இங்கே இப்படி ஒரு அரிய தரம் தான் டவுனுக்கு 25 ரூபா. இப்படி ஒரு அரிய தரம் எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்ப்போமா? யாரும் நல்லா இருக்குது, உண்மையில நல்லா இருக்குது. சீனி எல்லாம் கணக்காக இருக்குது. சீனி வேணுமென்று சொல்லியிருந்தேன்னா இனிப்பு கூடுதலாக வேணுமெண்டா இன்னொரு அரை கப்பு சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு விரும்பினா உங்களுக்கு சீனி காணுமென்றபடியாக நாங்கள் ஒரு கப் சேர்த்தா உங்களுக்கு விருப்பம் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு அரை கப்பை கூட சேருங்க. அதுக்கு கூட சேர்த்துறாதீங்க, அப்புறம் இலையிடும். இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா முறை இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இருப்போம் மாதிரி இதெல்லாம். ஓகே, இதே நீங்களும் வீட்டில் கலக்கும் முறுக்கு அடுப்பை நல்லா லோவில், இப்போ நீங்கள் விறகு அடுப்பாக இருக்கணும், கேஸ் அடுப்பு நல்லா லோவில் விடுங்க. இல்லைன்னு சொன்னால் உள்ளே வேகாமையும் வெளியிலேயும் மரம் மரத்தணும். அப்போ உள்ள பக்கம் இது இல்லாமல் இருக்கும். அப்போ அடுப்பை நல்லா குறைச்சி போட்டு அரிய தொடங்க. இப்படியே நான் இனிப்பு சாப்பாடு செய்து செய்து நானும் சின்ன இனிப்பை விடுறேன்னு சொல்லிவிட்டு இப்போ சொட்டை எடுத்து வேக்க வச்சுட்டேன். இனிப்பு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்துருக்கேன். இப்போ என்னடா செய்தது அப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டத்தானே வேணும். உண்மையில கணக்காக இருக்குது. இனிப்பு கணக்கு உங்களுக்கு தேவைக்கு அதிகமாண்ட ஒரு அரை கப்பு, அதுக்கு மேல் அதிகமாக இது உண்மையாக இருந்தாலும் எந்த பொருட்களும் அளவுக்கு மீறி செய்தீர்கள் சொன்னால், அப்போ அளவை மீறி செய்தோம்னு சொன்னால் அது பிழைக்க பார்க்கும். என்ன இது கணக்கான பதம். எல்லாருக்குமே இப்போ சுவை இனிப்பு குறைச்சி சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, கூட சாப்பிட்றாங்க இந்த கணக்கு. இதை விட கூட சாப்பிட்றாங்களும் இருக்கிறேன், அவைக்குத்தான் நான் சொல்கிறேன் ஒரு அரை கப்பை கூட போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு 2 மாதத்துக்கிட்ட வேறு நினைக்கிறேன். போனால் டிசம்பர் போலோட ஒரு சின்ன ஒரு ஃபஸ்ட்டுக்கு எனக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வந்தது. அப்போ முதல் முதல் வந்த ஆர்டர்னு சொல்லலாம். ஒரு மட்டக்களப்பில் இருந்த ஒரு பிள்ளை கேக்கு கேட்டு இது கேட்டு அதுவும் அனுப்பினா அதுக்கு பிறகு வந்த ஆர்டர் அந்த அக்காவுக்கு நான் தான் கொண்டு போய், இவரும் இல்லை, நான் தான் ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய், அவள் ஆட்டோ காசு தான் தாரேன்னு கொண்டு வந்து தாங்க சரிமையில. அப்போ நான் தான் ஆட்டோலாம் பிடிச்சி கொண்டு அவன் ஊரில் மழை அந்த டைமில் அவள் கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்னா, அவள் முதல் போனோன்னு எடுத்து எனக்கு சொன்னவ தட்டை வடை நல்லா இருக்குது சரிமையாது. என்னடா தட்டை வடை மாத்திரம் நல்லா இருக்குன்னு மற்ற பொருட்கள் சொன்னேன். அப்போ மற்றதெல்லாம் கொடுத்தது குரக்கம்மா தூள். அப்போ உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டியிருப்பேன், தூள் குரக்கம்மா அப்படியான ஐட்டம் தான் கொடுத்தேன் நான், சிறக்கு தூள். அப்போ அவள் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லுவாள். அப்போ நானும் வெயிட் பண்ணியிருந்தேன், சரி சொல்லுவாள். அவள் சொன்னா தான் கொண்டு போன பொருட்களை அரைவாசி அக்காவுக்கும் கொடுத்தவாவா. அப்போ அக்காவும் சொன்னவா நல்லா இதாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மற்றது தங்களோட அம்மா அம்மம்மாக்கள் செய்கிற முறை மாதிரி செய்யறீர்கள் சர்மி, நல்லா இருக்குது சர்மி, சந்தோஷம், இப்படியே நீங்கள் செய்யுங்க. மற்றது இப்பவும் கேட்டவா, என் அக்கா கேட்டவாவான் பிரான்ஸ்ல இருந்து தனக்கும் கொஞ்சம் பொருட்கள் வேணும், அவ இங்கேருந்து பார்சலில் போகிறேன்டா இவ்வளோ முடியும் சர்மியண்டு. அப்போ நான் இன்னும் பார்சல் அனுப்ப வெளிக்கிடையில இப்போ 5 கிலோக்கு எவ்வளோ முடியும், 10 கிலோக்கு எவ்வளோ முடியும்னு எனக்கு தெரியாது ஒவ்வொரு நாட்டுக்கும். அப்போ நான் சொன்னேன் கேட்டுட்டு சொல்கிறேன் அக்காண்ட. அப்போ தங்களுக்கு இப்போ தூள் மற்ற குரக்கம்மா அதுகளெல்லாம் தேவை சர்மி, நீங்கள் ஒருக்கா கதைச்சிட்டு சொல்லுங்க, ஒருக்கா பார்சலில் போட்டால் அக்கா இடத்துக்கு தான் அனுப்பணும், பிரான்ஸுக்கு தான், நீங்கள் என்ன மாதிரி பிரான்ஸுக்கு எவ்வளோ முடியுமான்னு கேட்டு சொல்லுங்க. அப்போ எனக்கும் சந்தோஷமா இருந்தது. அவன் கதைச்சதும் ஒரு சொட்டு கதை தான் சும்மா ரெக்கார்ட் பண்ணினாங்க. நீங்கள் அதை கேளுங்க, அவ்வளோ சந்தோஷமா சொல்லுங்க, அது எனக்கு ஒரு சந்தோஷம். என்ன இல்லை சமைக்க?
ஓ ஓ ஓ அவ அது என்னண்டா அவக்கு பிடிக்காது சொல்லியிருக்க மாட்டா, பிடிச்சபடியே தான் உங்களை திருப்பி எடுக்கிறாங்க.
அது சரி, உண்மைதான்.
அப்பதான் நானும் எனக்கு தூளும் இங்க நாங்கள் போத்துல வர தூள்ல இப்ப சுற்றுவாங்க இப்ப அது வயிறு எரிய பாக்குது அவன்.
அப்போ சரியக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒருக்கா நான் அந்த கொரியல் அனுப்புறது இன்னும் அது இன்னும் அனுப்ப வழிக்கிடையே இப்போ தானே அக்கா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அப்ப எனக்கு
அதை அனுப்புறதுக்கு நான் இன்னும் வழிக்கிடையில நான் ஒருக்கா அதுண்ட விவரத்தையும் கேட்டுட்டு உங்களுக்கு ஒருக்கா நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ எத்தனை கிலோக்கு எவ்வளோன்னு சொல்லி.
சரி, நீங்க கேட்டுட்டு என்ன மாதிரி என்று சொல்லுங்க. ஹொலாண்டுக்கும் பிரான்சுக்கும் எவ்வளவு வரும் 5 கிலோக்கு மேலே என்று கேளுங்க. அதுக்கு பிறகு நான் என்ன மாதிரி வந்து டீட்டெயில் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ சரி சரி அக்கா, நான் கேட்டுட்டு நாளைக்கு உங்களுக்கு சுவராக சொல்கிறேண்ணா.
சரி சரி, ஓகே.
சந்தோஷமா இருக்காக்கா அப்படி நான் தந்த எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். சுமனுக்கு சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லுங்க.
இப்போ நான் தந்த பொருட்கள் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிக்க அது எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது.
எனக்கு தெரியாது, நீங்க பைத்தமணியெல்லாம் செய்யறது நல்லா இருக்கு. பார்த்து நான் அடுத்த முறை எடுப்பேன் நான்.
ம் சரி சரி அக்கா, சரியா நான் அவருக்கு கேட்டுட்டு சொல்கிறேன்னு என்னக்கா.
சரி சரி, நானும் வரைக்கும் கொஞ்சம் தான்.
சந்தோஷமா இருங்கோ. இப்படியான இப்போ உண்மையில ஒரு பொருட்களை எங்கிட்ட இருந்து வாங்கினோம்னு சொன்னால் அவங்க எங்களை சாப்பிட்டு பார்த்து அது டேஸ்ட்டுன்றது தான் அந்த சந்தோஷமான வார்த்தைகள் எங்களை சொல்லிவிடும். என்ன இல்லையெண்டா ஃபோனே எடுக்க விட்டுருவினா. அப்போ நானும் பார்த்தேன்னா என்னடா இன்னும் ஃபோன் பண்ணல, சரி எப்பயோ ஃபோன் பண்ணுவாதானே இதண்டாலும் நல்லதோ கெட்டதோ பண்ண அதிலே நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட எனக்கு எடுத்து சொல்றதுல ஒன்றும் இல்லை. உண்மையில நான் உங்களுக்கு என்ன பொருட்கள் நான் தந்தாலும் அதில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம், நான் அதை திருத்திக் கொள்ளுவேன். அதிலே ஒன்றும் இல்லை தானே. இப்போ எல்லாமே நான் சரியாக செய்தால் நான் இந்த தண்டுட்டு நீங்கள் எடுத்து நல்ல மாதிரி சொல்லலைன்னு நான் கோவிக்க மாட்டேன். நீங்கள் சரி புள்ளியன்னா அப்போ அந்த அக்காவும் எடுத்து சொன்னா அப்போ நான் கேட்டேன், அக்கா இல்லை இல்லை எல்லாம் சுட்டப்படி இருந்தால் சார் இன்னும் மென்மேலும் நீங்கள் வளரணும், நல்ல மாதிரி தண்டுங்கோ, சுமன்ட்ட நல்ல திறமைகள் இருக்குது, இதை வச்சு நீங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி டேலண்ட் உள்ளவர், நல்ல மாதிரி நீங்கள் வரணும்னு சொல்லி அவன் சந்தோஷமாக கதை கேட்க உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அப்படியான ஆறுதல் வார்த்தை தான் எங்களுக்கு வேணும். என்ன உண்மையில ஒரு நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு இப்போ என்ன சொல்லுங்க, பண உதவி வேண்டாம், சப்போர்ட்டான வார்த்தைகள் அப்படியான சொல்லிக்கல எங்களுக்கு ஒரு சக்தி மாதிரி. என்ன அதாவது எங்களுக்கு மென்மேலும் நாங்கள் மேலே மேலே வளர்றதுக்கு ஒரு சந்தோஷமான அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு முயற்சி என்று சொல்லலாம். அப்படியா இருக்கும். மற்றது இதை இந்த என்ன சீனி அரியை நம்ம எப்படி செய்திருக்கிறேன், என்ன மாதிரி செய்திருக்கிறேன் உங்களுக்கு இதை நீங்களும் வீட்டில் எல்லா பொருட்களும் நான் போடுற பதிவுகள் நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்க, மேலே ட்ரை பண்ணி பாருங்க. வெளியில் நீங்கள் எத்தனையோ இடத்துல எடுக்கல அது நல்லதாக வந்திருக்கு, நல்லா இல்லாமல் வரும், காசும் வேஸ்ட் ஆயிடும். நீங்கள் இதே வீட்டில் உங்களோட வீட்டு தேவைக்கு பெரிய ஃபங்க்ஷனுக்கு ஒன்றும் செய்ய வேணாம், கூட வீட்டு தேவைக்கு உங்களோட இப்போ உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், அவங்களுக்கு இப்போ பாருங்க நான் இது செய்து வச்சுக்கேன், இன்னும் கொஞ்சம் கிடக்குது. இதை இப்போ என்ன செய்வேன்னா எங்களுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு தங்கச்சியாக்களுக்கு கொண்டா கொடுப்பேன். ஏன்னா அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கணும்னு சொல்லுவீங்க என்ன. அப்போ எனக்கும் அது ஒரு சந்தோஷம். வீட்டில் செய்தால் நாங்கள் அதை பகிர்ந்து உண்மைக்கு எங்களுக்கு சந்தோஷம். அப்படி நீங்களும் செய்து பார்த்து நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச உறவினர்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குன்னு செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கட்டே செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணினா இன்னும் சந்தோஷம். சரி நான் செய்து பார்த்தேன், நான் இன்றைக்கு நல்லா வந்தேன்னு சொல்லியிருக்கிறேன், எனக்கு சந்தோஷமா இருக்கும். சரி, இதை பற்றிய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.